நமது ஈழத்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழீழ மண்ணில் எமது தொப்புள் கொடி உறவுகளான எமது உறவுகளையும் தமிழீழ விடுதலைக்காக களமாடிய எமது ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களையும் இழந்த நாள் மே பதினெட்டு, முள்ளிவாய்க்கால் என்கிற பெரும் துயரம் நடந்தேறிய நாள். இது நடந்தேறி இன்றுடன் ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்கிறோம். இந்த ஆறு ஆண்டுகளில் நாம் கற்றுக்கொண்ட பாடம், நமக்கு உலக நாடுகள் வழங்கிய பாடம், எந்த இந்தியாவை நம்பினோமோ அந்த இந்தியா செய்த மாபெரும் துரோகம், எல்லாவற்றிற்கும் மேலாக தாய்மண் தமிழ் மண்ணிலிருந்து நமது தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு துரோகிகளாகவும் நம்முடைய உறவுகளே மாறி நின்ற சோகம். இதற்கிடையில் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. தமிழர்களுக்கு விடியல் கிடைக்கும் என்று நம்பினோர்கள் இன்றைக்கு ஏமாந்து ஏங்கி நிற்கின்றார்கள். குறைந்தபட்சம் இலங்கை அரசு ஐநாவின் மேற்பார்வையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவாவது அனுமதிக்கும் என்று நாம் காத்திருந்தோம். இதுவரையில் அதற்கான எந்த ஒரு உத்தரவாதமும் நமக்கு அளிக்கப்படவில்லை. இங்கிலாந்து நாட்டின் பிரதமர் வந்தார், தமிழீழ மக்களுடைய குறைகளை நேரடியாக கண்டார், நிச்சயம் ஒரு தீர்வை ஏற்படுத்தினார்கள் என்று கடந்த ஆண்டுகளில் நாம் நம்பினோம். அதுவும் மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்திருக்கிறது. தற்போது சிறிசேனா என்கிற புதிய அதிபர் பதவியேற்றிருக்கிறார். நிச்சயம் ராஜபக்சேவை அவர்களுக்கு பிடிக்காது, அதனால் நிச்சயம் அவர் தண்டிக்கப்படுவார் என்று நம்மில் ஒரு கூட்டம் நம்பியது. அதுவும் இன்று மிகப்பெரிய ஏமாற்றத்தில் முடிந்திருக்கிறது. ஆக இதிலிருந்து எமது ஈழ உறவுகளான நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை பாடம், சிங்கள தேசம் எப்போதும் நமக்கான நீதியை தராது. நமக்கான நீதியை தருவதற்கு உலக நாடுகளை அது விடாது. அதனுடைய வெளிப்பாடுதான் அமெரி அமெரிக்காவுக்கான வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்றைய இலங்கையினுடைய ஜனாதிபதி சிறிசேனா அவருடன் சந்திப்பு. எந்த அமெரிக்கா ஈழத்தமிழர்களுக்கு நடந்தேறிய இந்த மாபெரும் பாதகமான செயலை, இந்த மாபெரும் இனப்படுகொலையை, அல்லது அவர்கள் வாயால் சொல்வது போல் ஒரு போர்க்குற்றத்தை விசாரிப்பதற்கு ஐநாவின் மேற்பார்வையில் ஒரு சர்வதேச விசாரணையை வேண்டும், அதற்கான அழுத்தத்தை அமெரிக்கா தரும் என்றெல்லாம் ஐநாவின் தீர்மானம் கொண்டு வந்தார்களோ, அதே அமெரிக்கா இன்றைய தினம் தன்னுடைய நாட்டு நலனுக்கும் சர்வதேச அளவில் தன் தனக்கு நன்மை பயக்கும் ஒரு ராஜதந்திர அரசியலை முன்னெடுத்திருக்கிறது. அந்த முன்னெடுப்புக்காக, அவர்களுடைய அரசியல் சூழ்ச்சிகளுக்காக, இந்திய அமெரிக்காவினுடைய கூட்டு சதியினுடைய காரணமாக இன்றைக்கு பலியாக்கப்பட்டிருக்கிற ஒன்றரை லட்சம் தமிழ் எமது ஈழ உறவுகளின் உயிர் இன்றைக்கு அவர்களுக்கு அரசியலாக்கப்பட்டு அந்த உயிர்களிலே அமெரிக்காவும் இந்தியாவும் விளையாடி கொண்டிருக்கிறது. எந்த அமெரிக்கா தீர்மானத்தில் ஒரு சில வார்த்தைகளை அழுத்தமாக கொண்டு வந்ததோ அதே அமெரிக்கா திரும்ப இந்திய சொன்ன பிறகு அதை திருத்தியது.
ஆக சர்வதேச அரசியல் அரங்கில் ஒன்றரை லட்சம் எமது ஈழ உறவுகளின் படுகொலையும் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட எமது தமிழீழ விடுதலை புலிகளின் வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தின் தியாகத்தையும் அவருடைய உயிரையும் இன்றைக்கு அமெரிக்காவும் இந்தியாவும் அவருடைய பிராந்திய நலனுக்காக அல்லது அவருடைய சுய நன்மைக்காக உலகரங்கில் நம்மை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த தருணம் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது லட்சக்கணக்கான ஈழத் தமிழர்களுக்கு உணர்த்திருக்கிறோம், உணர்த்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக ஈழ மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகளை கூட இதற்கு பகடக்காயாக அமெரிக்காவும் இந்தியாவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறன. இலங்கையில் எந்த ஆட்சிகள் மாறினாலும் எந்த கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலும் அங்கு வாழ்கின்ற தமிழர்களுக்கு தனித்தமிழ் ஈழம் தீர்வு என்கிற ஒற்ற கோரிக்கை நிறைவேற எவரும் முன்வர மாட்டார்கள். மாறாக நம்மை அழிப்பது, நம் மண்ணை பிடுங்குவது, நமக்கான சுதந்திரத்தை மறுப்பது, இன்னும் சொல்லப்போனால் நம்மை கொன்றழித்த கொலைகாரர்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கையை தான் திட்டமிட்டு சிங்களம் எடுத்து வருகிறது என்பதை நாம் இன்றைக்கு கண்முன்னே விளங்கி கொண்டிருக்கிறோம். ஆக இந்த சூழலில் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது ஈழ உறவுகளாகிய நீங்கள் ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் அந்த மண்ணில் விதையுண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வீரம் செறிந்த விடுதலை போராட்டமும் அவருடைய தியாகங்களும் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களில் வீட்டுக்கு ஒருவரும் இருவரும் மூவர் என்று மாவீரர்களாக அந்த மண்ணின் விடுதலைக்கு போராடி மடிந்திருக்கிறார்களே, அவருடைய கனவுகளையும் லட்சிய வேட்கையும் நிறைவேற்றுவதற்கு நாம் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டிய தருணம் இந்த தருணம். குறிப்பாக உலகம் நம்மை ஏமாற்றலாம், உலக வல்லாதிக்க அரசுகள் வல்லாதிக்க நாடுகள் நம்மை ஏமாற்றலாம், இந்தியா நம்மை நம்ப வைத்து கழுத்தறக்கலாம். ஆனால் எப்போதும் நமக்கான நீதியை நமக்கு இந்த உலக நாடுகளும் இந்தியாவும் தந்திடாது என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் சுயமாக சுய கால்களில் நின்று நாம் சுயமாக நம்முடைய மக்களை தன்னெழுச்சியுடன் போராட வைத்து உலக நாடுகளுக்கு எந்த விதமான அழுத்தங்களை நாம் கொடுக்கிறோமோ, எந்தவித சமரசம் இல்லாமல் நமக்கான நீதியை நாம் பெறுவதற்கு தயங்காமல் களம் காணுகிறோமோ, அது ஒன்றேதான் நமக்கான விடுதலையை பெற்றுத்தரும். முதலில் நமக்கான விடுதலையை பெறுவதற்கு முன்பாக நம்முடைய மண்ணில் நம்முடைய விடுதலைக்காக போராடி மடிந்த மாவீரர்களுடைய கனவையும் லட்சியத்தையும் நாம் நிறைவேற்றுவதற்கு முன்பாக அந்த மாவீரர்களையும் எமது பொதுமக்களையும் கொன்று அழித்தொழித்த சிங்கள பேரினவாதத்திற்கு ஒரு சரியான படிப்பினையும் பாடத்தையும் கற்பிதற்கு நாம் தயாராக வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டு நிகழ்ந்து ஆறு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது உறவுகளாகிய நீங்கள் ஒவ்வொரு நாட்டிலும் இன்னும் பேரெழுச்சியுடனும் தன்னெழுச்சியுடனும் எமது இளைய தலைமுறை வீதிக்கு வந்து நியாயம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நியாயம் கேட்கின்ற கோரிக்கை என்பது நியாயம் கேட்கிற கோரிக்கையோடு மட்டும் விட்டுவிடாமல் அந்த நியாயத்திற்கு உரிய தண்டனையை சிங்கள பேரினவாத அரச பயங்கரவாத சக்திகளும் நம்மை அழித்தொழித்த சிங்கள அரசின் அதிபர் மஹிந்தா ராஜபக்சேவும் அவருடைய குடும்பத்தார்களும் தண்டிக்கின்ற வரையில் நாம் இந்த நாளில் உறுதியேற்று போராட வேண்டும். இந்த போராட்டத்தின் மூலமாக தமிழ் மக்களின் ஒற்றுமையின் மூலமாக, குறிப்பாக எமது ஈழத்தமிழ் உறவுகளின் ஒற்றுமையின் மூலமாகத்தான் நமக்கான நீதியை நாம் பெற முடியும். எந்த ஒரு நாடும் நமக்கு நீதியை பெற்றுத்தர முன்வரவில்லை என்பது இன்றைய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சிறிசேனாவுடைய சந்திப்பின் மூலமாக நமக்கு தெளிவாக புலனாகிறது. ஆக ஒரு காலத்திலும் வல்லாதிக்க நாடுகள் நம்மை ஆதரிக்காது, நமக்கான விடுதலையை பெற்றுத்தராது, நமக்கான நீதியை பெற்றுத்தராது. ஆக தமிழ் மக்களாகிய நீங்கள் உங்களுக்குள் இருக்கிற சின்ன சின்ன மனக்கசப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை மறந்து ஒற்றுமையாக உணர்வெழுச்சியுடன் நீங்கள் களமாடினால்தான் நமக்கான நீதியும் கிடைக்கும். ஆயிரம் ஆயிரம் தமிழ் மக்களுடைய கனவுகள் நினைவாகும். ஆயிரம் ஆயிரம் போராளிகளுடைய அந்த மாபெரும் தியாகத்திற்கு ஒரு நல்ல விலை நமக்கு நல்ல ஒரு விலையை அந்த மாபெரும் இந்த விடுதலை போராட்டத்திற்கு ஆயிரம் ஆயிரம் போராளிகள் இன்றைக்கு தன்னுடைய உயிரையே அங்கு விலையாக தந்திருக்கிறார்களே, அதற்கெல்லாம் தீர்வு வேண்டும் என்று சொன்னால் உலக சமூகத்தில் வாழ்கின்ற, உலக பந்தில் வாழ்கின்ற தமிழர்களாகிய நாம் ஒரே குரலாக நின்று ஒரு பொது வாக்கெடுப்பின் மூலம் ஒரு ஐநாவின் மேற்பார்வையில் ஒரு தனி தமிழ் ஈழ அரசை நம்முடைய ஈழ மண்ணில் நமக்காக உருவாக்கி கொள்ளுகின்ற வரையில் நம்முடைய போராட்டம் தொடர வேண்டும். நம்முடைய உணர்வெழுச்சி ஆங்காங்கே பெருக வேண்டும். இதன் மூலமாகத்தான் உலகத் தலைவர்களின் கவனத்தை ஈர்த்து வல்லாதிக்க நாடுகளின் சுய அரசியல் லாப நோக்குகளை புறந்தள்ளி நமக்கான விடுதலையை நாம் பெற முடியும். எந்த ஒரு அரசும் எந்த ஒரு அதிபரும் நிச்சயமாக வல்லாதிக்க அரசுகளோடு துணை நிற்கின்ற இந்திய பேரரசு போன்று மிகப்பெரிய வாணிப சந்தையில் கொடிகட்டி பறக்கிற நாடுகளை பகைத்துக் கொண்டு நமக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர மாட்டார்கள். ஆதலால் எமது புலம்பெயர்ந்த ஈழத்து உறவுகளே, கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக எந்த விடுதலைக்காக அயராமல் நீங்கள் உழைத்து வருகிறீர்களோ, அயராமல் நீங்கள் போராடி வருகிறீர்களோ, அதே உணர்வுடனும் அதே உணர்வெழுச்சியுடனும் வருங்கால நம் இளைய தலைமுறைக்கு மூட்டி இன்னும் வீறு கொண்டு எழுச்சியோடு நமக்கான விடுதலையை நோக்கி நாம் பயணிப்போம். அதுதான் முள்ளிவாய்க்காலில் ஒன்றரை லட்சம் எமது ஈழ உறவுகளை கொன்று குவித்த சிங்களத்திற்கு நாம் எடுத்துச் சொல்லுகின்ற சரியான பாடமாக இருப்போம். உணர்வு எழுச்சியுடனும் நாம் ஒன்று கூடுவோம். நமக்கான விடுதலையை நாம் வென்றெடுக்க உலகத்தில் இருக்கின்ற மனித உரிமை செயல்பாட்டாளர்களையும் உலகத்தில் இருக்கின்ற தலைசிறந்த வழக்கறிஞர்களையும் உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு ஜனநாயக சக்திகளையும் ஒன்றிணைத்து நமக்கான குரலை ஓங்கி உலக அரங்கில் ஒலிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்று இந்த தருணத்தில் தெரிவித்து, முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் படுகொலை செய்யப்பட்ட எமது ஒன்றரை லட்சம் ஈழ உறவுகளுக்கும் ஆயிரம் ஆயிரம் எமது போராளிகளுக்கும் தமிழீழ தேசிய தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற ஒரு ஈடு இணையற்ற ஒப்பற்ற மாவீரன் மாவீரனுடைய தலைமையின் கீழ் போராடி அந்த மண்ணில் மடிந்த எமது தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் எமது கரும்புலிகளுக்கும் எமது தொப்புள் கொடி உறவுகளான எமது ஈழ உறவுகளுக்கும் தாய்மண் தமிழ் மண்ணிலிருந்து எங்கள் நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.